எல்லாருமே கற்றுக்க வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டு சாரு வந்து இப்போ சொல்கிற விஷயத்தில் மக்கும் குப்பை மக்காத குப்பைங்கிற கான்செப்டில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் நம்ம அதை நடைமுறைப்படுத்துகிறோமான்னு மட்டும் ஒரு யோசனை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் பிரிக்கிறோமா அப்படின்னு மட்டும் யோசிச்சு பாருங்கள். ஒரு 85% 90% வரல நம்ம வீட்டிலேயே நம்ம குப்பையை பிரித்து கொடுக்கல. மக்கும் குப்பையை தனியாகவும் மக்காத குப்பையை தனியாகவும் பிரித்து கொடுக்கல அப்படிங்கிற ஒரு நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் நம்ம வந்து அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதோட ரிசல்ட் என்ன அப்படின்னா பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும். நிறைய ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருப்போம், அதோட கொஸ்டின் மார்க் எண்ட் ரிசல்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. நான் பார்த்த வரையிலும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நேம் நம்மளுடைய அக்டோபர் 2 என்ன நாள் யாருக்கா தெரியுமா? October 2,
Gandhi Jayanthi.
December 1, January 5, sorry January 15, October 21, October 16, October 14, December 24, March 14, March 15, இதுக்கெல்லாம் உள்ள டேஸ். இதெல்லாம் நம்மளுக்கும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மற்ற சோசியல் ஒர்க்குக்கும் ரிலேட்டடான உள்ள டேட். பிப்ரவரி 14 என்ன டே? லவ்வர்ஸ் டே. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளவங்க அத்தனை பேருக்குமே பிப்ரவரி 14 தெரிஞ்சிருக்கும். மற்ற டேஸ் வந்து தெரியாது. நம்ம டிபார்ட்மெண்டோட ரிலேட்டடான டேஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜூன் 5 யாருமே சொல்லலை, என்வரான்மெண்டல் டே. அக்டோபர் 14 உலக தர நாள், அக்டோபர் 16 உலக ஃபுட் டே, அக்டோபர் 21 குளோபல் ஐடென்டிட்டி டே. நிறைய டேஸ் வந்து நம்மளுடைய ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் டே நம்ம மனசில் நிற்க மாட்டேது. அது சமமான விஷயம். இது எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், நம்ம நிறைய விஷயங்கள் வந்து அவேர்னஸ் ஏற்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அதோட ரிசல்ட் என்ன, அதோட எவாலுவேஷன் என்னன்றது பண்ணுறது இல்லை. நிறைய மீட்டிங் நடத்துவாங்க. அதாவது வார வாரம் review meeting, review meeting, review மீட்டிங்பாங்க. ஒரு மரம் நடுறது சம்மந்தமான ரிவ்யூ மீட்டிங் அப்படின்னு சொல்லும்போது இந்த வாரம் கேட்டிருப்பார் மரம் எப்படி வளர்ந்துருக்குதா அப்படின்னு. அடுத்த வாரம் ரிவ்யூ மீட்டிங் வரும்போது மரத்தை அவர் பிடுங்கி பார்த்துட்டு வளர்ந்துருக்குதா இல்லைன்னு நெட்டு வச்சுட்டு வருவார். அந்த மாதிரியான மீட்டிங் இல்லைன்னா வடட்டி மீட்டிங், இந்த மாதிரியா தான் இருக்கு நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் ஃபுல்லாக. அப்போது நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு நிரந்தரமான தீர்வு என்ன அச்சீவ் பண்ணிருக்கோம்? ஒரு 50% அச்சீவ் பண்ணிருக்கோம். இந்த ப்ரோக்ராம் வந்திருக்கும், அந்த ப்ரோக்ராம் ஒரு 50% செய்ய முடிஞ்சிச்சு. அன்னைக்கு வீட்டுக்கு போய் நம்ம வீட்டில் மக்கு குப்பையை மக்காத குப்பையை தனியாக பிரித்து வைக்கிறது இங்கே உள்ளவங்க மட்டுமாவது செய்ய முடியுமா? அதுதான் இந்த ட்ரைனிங்கோட ரிசல்ட்டு. இங்கே ஒருத்தர் மாடல் இருக்கார், அவர் வெளில ஏதோ மீட்டிங் அட்டன் பண்ணுறாரு, அவினாஷ். அவரு அவர் வீட்டில் 6 மாசத்து குப்பையை சேர்த்து வச்சிருக்கிறாரு, உரமாக்கிட்டு இருக்கிறாரு.
நாங்களும் பண்றோம் சார்.
மாடல் இருக்காங்க, சரியா? அப்போ இந்த இவங்களும் பண்றேன்னு சொல்றாங்க. அப்போ நாம நம்ம இந்த ட்ரைனிங்லேருந்து வெளியில எடுத்துட்டு போகக்கூடிய விஷயத்த ஒரு அவுட்புட்டாக எடுத்துக்கணும். ஒரு ஊர்ல ஒரு குடும்ப கட்டுப்பாடு அதிகாரி இருக்கிறார். அவரோட வேலை என்ன? குடும்ப கட்டுப்பாடு சம்பந்தமா பிரச்சாரம் பண்றது தான் அவரோட வேலை. அவங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல உள்ளவனுக்கு 5 குழந்தைங்க.
ஊரு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணுறவன் நம்ம ஏற்ற விட்டு பையில கண்ட்ரோல் பண்ண முடியலையேங்கிற ஆதங்கம் அவருக்கு. அந்த 5 குழந்தைகளையும் கூப்பிட்டு அவங்க அப்பா காட்ட போறாரு. ஏன்டா என் மானத்தை வாங்கி தொலைக்கிற, நான் ஊர் ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணிட்டு 5 குழந்தைகளை பெற்றிருக்கியே அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. திட்டினதுக்கு மேலே அவனுக்கும் கோவம் வந்துடுது. என்னடா எல்லாம் உன்னால வந்து தொலைஞ்சதுதான் அப்படின்னு திருப்பிக்கிறான். என்னடா சொல்ற? ஆமா நீ தானே சொன்ன முத்தான வாழ்வுக்கு 3ன்னு சொன்னியா இல்லையா? ஆமா சொன்னேன், அதான் அந்த 3 பிள்ளைங்கன்னு 3 பிள்ளைய காமிச்சான். அது 2 என்னடா அப்படின்னுட்டான். நீ அதுக்கப்புறமா என்ன சொன்ன? இனிய வாழ்வுக்கு 2ன்னு சொன்னியா இல்லையா? ஆமா சொன்னேன், அதான் அந்த 2 அப்படின்னா. அட பாவி பையில இப்போ ஒளிமயமான வாழ்க்கைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்டா. ஆமா டெலிவரிக்காக அம்மா வீட்டுக்கு போயிருக்கால. அப்ப நம்ம எதுக்காக பிரச்சாரம் பண்றோம், அதை எப்படி அவன் உள்வாங்கிக்கிட்டான், அவன் என்ன மாதிரியான விளைவு வருது, அதை நம்ம எங்கேயுமே கிராஸ் செக் பண்றது இல்லை. டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ஹெல்த் வந்து நலம் 365னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல. எத்தனை பேர் பார்க்குறோம்? வியூவர்ஸோட எண்ணிக்கை 40, 30. அவர் டெய்லி இன்னைக்கு கரண்ட் அப்டேட் ஹெல்த் டிபார்ட்மெண்டோட அப்டேட் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் நம்மளுக்கு வந்து 20,000 30,000 ஸ்டாஃபுக்கு மேலே இருக்கிறாங்க. விகேஷன் மட்டும் எடுத்துட்டாலே 10,000 ஸ்டாஃப் இருக்காங்க. அவங்க ஃபீல்டில் போய் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அவங்க இன்னைக்கு டிபிஹெச் என்ன சொல்லியிருக்கிறாரு, எந்த விஷயத்தை போய் ஹீட் வேவ் பற்றி ஒரு டாபிக் போட்டிருக்காங்க. அப்போ சொல்லக்கூடிய விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய களப்பணியாளர்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நாம சரியா விஷயத்தை கம்யூனிகேட் பண்றோமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேப் இருக்கு. நமக்கு 1000 வேலை, இன்னைக்கு ஒரு வேலை கொடுப்பாங்க, டக்குன்னு டிஹெச் இன்னொரு வேலை கொடுத்தாங்கன்னா அங்கே ஓட வேண்டியிருக்கும், நிறைய வேலைகள் இருக்கும். இருந்தாலும் நம்ம அதை சரியா கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறோமான்னு பார்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபுட் ஃபோர்டிஃபிகேஷன் ஒரு program government of India program. மக்களுடைய மனநிலை எதை கொடுத்தாலும் ஃப்ரீயாக கொடுத்தோம்னு சொன்னால் ஒதுக்கிடக்கூடிய மனநிலை. அதே சமயத்தில் ஏதாவது சத்தான பொருள் அப்படின்னா அதை எடுத்துக்கவே மாட்டான், சத்து நிறைந்த பொருள்லாம் எடுத்துக்கவே மாட்டான். எல்லாத்தையுமே ஃபாஸ்ட் ஃபுட் அது இதுன்னு சாப்பிட்டுட்டே இருக்கான். பரோட்டா டேஸ்ட்டாக இருக்குது, பரோட்டா போய் சாப்பிடுவான். பரோட்டா சாப்பிட்ற என்னென்ன பிரச்சனைகள்னு தெரியாது. கரும்பு ஜூஸ் நல்லது, ஆனால் கரும்பு ஜூஸோட கரும்போட வேர் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா பெரிய ஆபத்து. கரும்பு ஜூஸ் டேஸ்ட் ஏற்றுறதுக்காக சாக்கடை தண்ணியில் தான் கரும்பு தண்ணி ஜூஸ் உரியும். இந்த என்ன சொல்லுவீங்க இப்போ அந்த இதெல்லாம் பானிபூரி, மசால் பூரி, பேல்பூரி அந்த மாதிரி கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நகராட்சி பக்கத்தில் தான் வச்சுருப்பான். இந்த சாரி நகராட்சி பஸ் ஸ்டாண்டு அங்கே தான் தண்ணி எடுப்பான். அப்போ எங்க க்ளீனாக இருக்குதா அப்படின்னா அதுலேயும் கொஸ்டின் மார்க்கு. அதோட ஃப்ரீயாக கொடுக்குறோம், சத்து நிறைந்த உணவுகளை கொடுக்குறோம் அப்படின்னா எங்கேயுமே எடுத்துக்கிறது இல்லை. நாம் வந்து கல்யாணத்துக்குலாம் நிறைய செலவு பண்ணுவோம். ஆனால் முக்கியமாக நம்ம கல்யாணம் எதுக்காக பண்ணுறோம்? அடுத்த சந்ததியை உருவாக்குறதுக்காக. ஒரு 50 ரூபா கொடுத்து ஹீமோகுளோபின் டெஸ்ட் எடுத்துக்க மாட்டோம். லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவோம். ஆனால் ஹீமோகுளோபின் டெஸ்ட் ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிட்டு அவங்க எலிஜிபிளாக இருக்கிறாங்களா, அந்த பொண்ணும் பையனும் அந்த கல்யாண தகுதிக்குள்ளவங்களா இருக்கிறாங்க, ஹெல்த் கண்டிஷன் கரெக்டாக இருக்குதானா இல்லை. அப்போ ஒரு டேப்லெட் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் டேப்லெட் சாப்பிட மாட்டாங்க. தானானான்னு போட்டு மாத்திரையே சாப்பிடுறதில்ல. அப்போ அதுக்காக கலர் மாத்திரையே மாற்றணும். நம்ம சிரப்பு கொடுத்தா சாப்பிட்றது இல்லை. கர்ப்பிணி பெண்களுக்கு பேரிச்சம்பழத்தை வச்சு கொடுத்தா பேரிச்சம்பழம் வீட்டில் வந்தோடனே எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்றாங்க, அவங்க சாப்பிட்றது இல்லை. அப்போது எங்கெங்கெல்லாம் சத்து கொடுக்குறோமோ அங்கெல்லாம் ஸ்கிப் பண்ணி போயிடறாங்க. அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, இவங்களுக்கு மாத்திரை கொடுத்தா கண்ட்ரோல் பண்ண மாட்டானுங்க. நம்ம நேஷனல் ஃபேமிலி சர்வே பாருங்க, எல்லாமே ரிவர்ஸில் போயிட்டு இருக்கு. நம்ம நிறைய அவேர்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், லட்சக்கணக்காக பணம் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் 4க்கும் 5க்கும் டிஃபரன்ஸு 4ல் இருந்ததோட அனிமியா கண்ட்ரோல் ப்ரோக்ராம் 5ல இது எக்கச்சக்கமாயிடுச்சு. அப்போ நம்ம செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தும் வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி வருது. அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, உங்களுக்கு மாத்திரை மருந்து மாத்திரைலாம் கொடுத்தா சாப்பிட மாட்டானுங்க, சாப்பாட்டில் கலந்து கொடுத்துரு. அப்போ தான் இந்த ஃபுட் ஃபோர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம் வருது. ஃபுட் என்ன சாப்பாட்டில் கலந்து கொடுக்குறது, யாரெல்லாம் அது எதில் எதை அச்சீவ்மெண்ட்டாக பார்த்தாங்க, சால்ட் அயடைசேஷன் ப்ரோக்ராம் அச்சீவ்மெண்ட்டாக எடுத்துக்கிட்டாங்க. இப்போ 100% அச்சீவ் பண்ணிட்டோம். 90%க்கு மேலே அயோடைஸ்டு சால்ட் சாப்பாட்டுக்குன்னு கொடுக்குற உப்புல அயோடின் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டமே போட்டாச்சு. இப்போ ஒரு சாதா உப்பு விற்றான்னா கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கலாம். அப்போ உணவுக்காக விற்பனை செய்யக்கூடிய உப்புல வந்து 50 இது கண்டிப்பாக அயோடின் கலந்துருக்கணும். அப்போ அதில் அச்சீவ் பண்ணதுனால எல்லா எந்தெந்த ஃபுட்லாம் மக்கள் அதிகமாக சாப்பிட்றானோ அதில் சத்து சேர்த்து கொடுத்து, எதெல்லாம் அதிகமாக சாப்பிட்றோம், அரிசி சாப்பிட்றோம். அரிசியில் 9 விதமான சத்து சேர்க்கலாம். இப்போ கம்பல்சரியாக அயன், ஃபோலிக் ஆசிட், B12 3 சத்து சேர்த்து கொடுக்குறோம். Iron, folic acid, B12. அப்போ சத்தை சேர்த்து கொடுத்துட்டோம். சத்தை எப்படி சேர்க்குறாங்க, 1:100ங்கிற விதத்தில் சேர்க்குறாங்க. அந்த அரிசியை மாவாக்கி அந்த மாவுல சத்தை சேர்த்து அந்த அரிசி இன்னும் 100 கிலோ அரிசியில் 1 கிலோ அரிசி ஆட் பண்ணுறாங்க. அந்த அரிசி மிதக்குது. மிதந்தவொடனே அவன் என்ன பண்ணுறான், பிளாஸ்டிக் அரிசின்னு பொருளை கிளப்பி விட்டுறான். பிளாஸ்டிக் அரிசின்னு சொல்லிட்டோன்னா நம்ம என்ன இன்டர்வென்ஷன் அந்த இடத்துல கொடுக்கணும், ஓ பிளாஸ்டிக் அரிசியாக இருக்குமோ நமக்கே சந்தேகம் வந்துடுது. அது மிதக்குது. அவன் மக்கள் காமிக்கும் போது மக்களை நம்ம களத்தில் வந்து சந்திக்கக்கூடிய நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்போ மக்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணால் மட்டும்தான் அவன் திருப்தியாகி கம்பு. அப்போ 40 ரூபா அரிசியில் 400 ரூபா பிளாஸ்டிக்கை கொண்டு வந்து கலப்பானா யாராவது? ஒரு கிலோ 400 ரூபா இன்றைக்கி பிளாஸ்டிக் ரேட்டு. 40 ரூபா அரிசியில் கொண்டு கலப்பானா? கலக்க மாட்டான். அப்போ அதை கன்வின்ஸ் பண்ணோம்னா அவங்க அதை கன்வின்ஸ் ஆவாங்க, அது பிளாஸ்டிக் அரிசி இல்லை. சால்ட்டில் இப்போ இந்து உப்புன்னு பெரிய 3000 4000 வச்சு விற்கிறான் இந்து உப்புன்னு. அதில் 73 சத்துக்கள் இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறான். இப்போ கன்சியூமர் ஃபாரத்தில் கேஸ் போட்டு 2 லட்ச ரூபா அவார்ட் ஆயிருக்குது. அதில் 5 சத்து பேர் கூட எழுத மாட்டான். அப்போது நம்ம நேச்சர்னு ஒரு சைடு நம்ம ப்ரொபகண்டா பண்ணும்போது இயற்கைங்கிற பேரில் ஏமாற்று வணிகமும் உள்ளே வந்துகிட்டு இருக்கு. அதையும் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பில் நாம் இருக்கிறோம். அப்போது இப்போ இந்த அரிசியில் வந்து இந்த 3 சத்து சேர்த்துருக்குங்கிற விஷயத்த அங்கன்வாடி மையம் மதிய உணவு திட்டத்தில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய வேலை எல்லா VHN யாரெல்லாம் களப்பணியில் யாரெல்லாம் ICDS ஒர்க்கர்ஸோட லிங்க்ல இருக்கிறோமோ, அங்கே நூன் மில் சென்டரோட லிங்க்ல இருக்கிறோமோ அவங்க இமீடியட்டாக அந்த ஒர்க்கருக்கு அந்த ரைஸை தூக்கி போட்டுறக்கூடாது. அரிசி களையும் போது தண்ணியோட ஓடிடுது, அதை பிடிச்சி அதில் வச்சு சமைக்கணும் நம்ம அப்படிங்கிற விஷயத்த எவ்வளோ சீக்கிரமாக பாஸ் பண்ண முடியுமோ அதை பாஸ் பண்ணிங்கன்னா நமக்கு நல்லது அப்படிங்கிற விஷயத்த இந்த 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 ட்ரைனிங்கை நான் ஒரு ஆயுதமாக பயன்படுத்திக்கிறேன். அப்போ நீங்கள் இந்த விஷயத்தை மேக்ஸிமம் கன்வே பண்ணணுன்றதை எதிர்பார்க்குறேன். ரெண்டாவது, ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய ஆயில். ரேஷன் கடை பொருள்லாம் மட்டமான பொருள் அப்படின்ற மைண்ட் செட் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ரேஷன் கடையில் விட்டமின் ஏடி சேர்ந்த ஆயிலை கொடுக்குறோம். அந்த ஆயில் வந்து பாம் ஆயில் உடம்புக்கு நல்லது இல்லைன்னு ஒரு ப்ரொபகண்டா.
பாம் ஆயில் என்ன சார், இது உப்புல வறுத்து சாப்பிடுவோம்பாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க நிறையா. எதுவுமே பிரச்சனை இல்லை. நம்ம ஆயிலை வந்து நிறைய மிக்ஸ் பண்ணி இன்னைக்கு இந்த பிராண்ட் சாப்பிட்றோம்னா அடுத்த மாதம் வேற ஒரு பிராண்ட் வாங்கி சாப்பிடுங்க. எல்லா ஆயிலையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஜென்ரலாகவே ஆயிலை குறைச்சிக்கணும். சால்ட்டு, உப்பு, சர்க்கரை, ஆயில் மூணுத்தையுமே குறைக்கணுங்கிறது தான் ஈட் ரைட் கேம்பெயினோட முக்கியமான நோக்கமாக இருந்துகிட்டு இருக்கு. அப்போது இந்த ஆயில் நம்ம ரேஷன் கடையில் ஆயில் மட்டும்தான் சார் விட்டமின் ஏடி இருக்குதா அப்படின்னா இல்லை, ஓப்பன் மார்க்கெட்டில் கிடைக்குது. எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? ஃபோர்ட்டிஃபைடு ஃபுட்டுன்னு எப்படி கண்டுபிடிப்போம்? ஏதாவது ஐடியா இருக்கா? யாருக்கா தெரியுமா என்ன முத்திரை இருக்கும்? அது vegetarian, non vegetarian symbol. Plus F, F plus F symbol போட்டுச்சுன்னா plus fortified, plus சத்து சேர்த்துருக்குறாங்க. பிளஸ் எஃப் கிரீன், இது yellow colour, sorry blue colour சிம்பிள்ல இருக்கும், ப்ளூ கலர்ல இருக்கும். அந்த சிம்பிள் இருந்துச்சுன்னு சொன்னா அது ஃபோர்ட்டிஃபைடு ஃபுட்டு. எதெல்லாம் ஃபோர்ட்டிஃபைடு ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா 5 உணவுப் பொருளை சேர்க்க சொல்லியிருக்காங்க. Oil, milk, wheat, rice, salt. இது 5 நம்ம டெய்லி சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளை சேர்க்க சொல்லிட்டாங்க. இப்போ அந்த பிளஸ் எஃப் லோகோ போட்ட ஆயில் எல்லா கடைகள்லையுமே கிடைக்குது. அதிகமாக என்னென்ன பிராண்டு பயன்படுத்துவீங்க? மேக்ஸிமம் உங்கள் பிராண்டுன்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க? ஆயில் பிராண்ட் உங்களுக்கு என்ன மனசு தோணும்? கோல்டு வின்னர் தான் நம்ம மனசு தோணும். கோல்டு வின்னர்லாம் பண்ணுறாங்க. முன்னாடிலாம் வந்து மக்கள்கிட்ட எல்லாம் போட்டிருக்குன்னு சொன்னால் மக்கள் பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்கவுங்க மேண்டேட்டரியா இது வந்து செய்ய சொல்லியாச்சு, சேர்த்து விட்டாச்சு. இப்போ ரைஸ் ரேஷனில் கொடுக்குற எல்லா ரைஸ்லையுமே ஃபோர்ட்டிஃபைட் ரைஸ் தான். நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் ஒரு 150 பேருக்கு தலசீமியா இஷ்யூ இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் கொடுக்க வேணாம்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அங்கே மட்டும் நிப்பாட்டியாச்சு. மற்ற எல்லாருக்கும் போயிட்டு இருக்கு. ஆனால் வீட்டில் வந்து பயன்படுத்துறாங்க, மிதக்குது, வெளியில போயிடுது. அப்போ செய்யக்கூடிய வேலை அங்கே ஃபுல்ஃபில் ஆகலை. அந்த கேப்பை வந்து அட்ரஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் விஷயம் தெரியல. அப்போ இதை இமீடியட்டாக அவங்களுக்கு பாஸ் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய மெயின் நோக்கம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சால்ட்டில் சொல்லியாச்சு. சால்ட்டில் வந்து அயன் அண்ட் அயோடின். ஐசிடிஎஸ் சென்டரில் வந்து என்ன பிராண்டு பயன்படுத்துகிறாங்க? இப்போ ஐசிடிஎஸ்ல நேரம் இங்கே நிறைய பேர் இருக்கீங்க. என்ன பிராண்டு பயன்படுத்துகிறோம் ஐசிடிஎஸ்ல? சால்ட்டு சால்ட்டோட பேர் கவர்மெண்ட் மொட்டையாக சொல்லக்கூடாது. நம்ம ஃபீல்டுக்கு போகிறோம்,
சிவில் சப்ளைஸ்லேருந்து பண்றாங்க.
சிவில் சப்ளைஸ் என்ன பிராண்ட் நேம்?
அரசு.
அரசு உப்புங்கிறது வந்து ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய உப்பு.
அதே தான் எங்க
சக்தி அப்படின்ற பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சக்தி தான் ஐசிடிஎஸ் சென்டர்ல பயன்படுத்துறது. அங்கன்வாடி இது ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடியது அரசு. சக்திங்கிறதுக்கும் அரசுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னா, அரசு சால்ட் வந்து அயோடைஸ்டு சால்ட் மட்டும், சக்திங்கிற பிராண்ட் வந்து அயன் அண்ட் அயோடின் சேர்ந்தது, டபுள் ஃபோர்ட்டிஃபைட் சால்ட். அது டபுள் ஃபோர்ட்டிஃபைட் சால்ட்டை ஹெல்த் இன்ஸ்பெக்டர் போய் செக் பண்ணாங்கன்னா அது அயோடின் இருக்காது, அந்த டெஸ்ட் கிட்ட ஒர்க் ஆகாது. அதை மனசுல வச்சுங்க. ஐசிடிஎஸ் சென்டரும் சரி, ஹெல்த் இன்ஸ்பெக்டரும் அதையும் செக் பண்ணி ரிசல்ட் வந்துட்டு இருக்கு. அந்த வேலையும் தவிர்த்தரணும் அப்படின்னு. இப்போ ஆவின் பாலில் வந்து கொடுக்குறாங்க, டிலைட் கொடுக்குறாங்க. அப்போ எதுக்காக அதை சொல்ல வரேன்னு சொன்னா, நமக்கு அடிப்படையான விஷயங்களை நம்ம தெரிஞ்சிக்காம களத்துல போய் விளையாட போனோம்னு சொன்னா அவங்க ஆன்சர் பண்ண முடியாம ரிசல்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. அப்போ ஆக்சுவல் ஸ்டேட்டஸ் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு களத்துல போய் விளையாட போனோம்னு சொன்னா நிறைய அச்சீவ்மெண்ட்டை காமிக்கலாம். அதே மாதிரி என்ன பிரச்சனைங்கிறத உங்களுடைய மேல் அஃபீஷியல்ஸ்க்கு தைரியமாக ப்ரெசென்ட் பண்ணுங்க. அது ஐயோ அவங்க அப்படி சொல்லுவாங்க இப்படி சொல்லுவாங்கன்னு இருந்தீங்கன்னா பிரச்சனைக்கு தீர்வுங்கிறது கிடைக்காது. நம்மளுடைய பிரச்சனைக்கு தீர்வுங்கிறது நாம ஃபீல்டில் கண்ட பிரச்சனைகளை மேலே கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு நன்றி தெரிவித்து விடுகிறேன்.